உங்களுக்கு தெரியுமா? இதெல்லாம் நடந்தா அது இங்க மட்டும்தான் நடக்குமாம். சிலர் அவர்களது காலரை தூக்கிவிட்டபடி கூறுவார்கள், இதெல்லாம் நாங்க மட்டும்தான் பண்ண முடியும், வேறு எவனாலும் பண்ண முடியாது என்று. ஒருவேளை அது அவர்களது தனி திறமையாக கூட இருக்கலாம். ஆனால் இயற்கையாகவே சில விஷயங்கள் சில இடங்களில் மட்டும்தான் நடக்கிறது எனும் போது நமக்கே கொஞ்சம் ஆச்சரியமாகவும் வினோதமாகவும் இருக்கும்.
Tamil voice dot com.
அப்படி பல விஷயங்களுக்கு பல இடங்கள் மற்றும் சிலரினால் மட்டும் செய்ய முடிகிறது என்பது மிகவும் பிரசித்தி பெற்று இருக்கிறது. அதை பற்றி தான் இங்கு நாம் காணப்போகிறோம். ஐரோப்பியா. ஐரோப்பிய கண்டத்தில் மட்டும்தான் பாலைவனங்களே கிடையாதாம். ஜே. தனிம வரிசை அட்டவணை எனப்படும் பீரியாடிக் டேபிளில் இடம்பெறாத ஒரே எழுத்து ஒரே எழுத்து என்ற பெருமை ஜேவிற்கு மட்டும்தான் இருக்கிறது. வீனஸ். வீனஸ் கிரகம் மட்டும்தான் கடிகார திசையில் சுழலும் ஒரே கிரகம். அண்டார்டிகா.
Tamil voice dot com.
Antarctica கண்டத்தில் மட்டும்தான் ஊர்வன அல்லது பாம்பு உயிரினங்கள் உயிர் வாழ்வது இல்லையாம். பனிக்கரடி. கர்ப்பமாக இருக்கும் போலார் பெண் கரடிகள் மட்டும்தான் உறங்குமாம். ஆஸ்திரேலியா. ஆஸ்திரேலியா நாடு மட்டும்தான் அது கண்டமாகவும் எடுத்துக்கொள்ளப்படுகிறது. யானை. பாலூட்டி உயிரினங்களில் யானை மட்டும்தான் குதிக்க முடியாத ஒரே மிருகம். வவ்வால்.
Tamil voice dot com.
பாலூட்டிகளில் பறக்கும் திறன் இருக்கும் ஒரே உயிரினம் வவ்வால். ரீங்கார பறவைகள். ரீங்கார பறவைகள்தான் பின்னோக்கியும் பறக்கும் ஒரே பறவை இனம். கொசு. பெண் கொசுக்கள் மட்டும்தான் கடிக்குமாம்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.